நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்தில் மிகப்பெரிய ஒரு மோசடி ஒன்று உலகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறது. அதாவது அப்பாவி பெண்களை குறிவைத்து ஆன்லைனில் கடன் வாங்கி தருவதாக சொல்லக்கூடிய ஒரு கோஷ்டி அவங்கள குறி வச்சு பணத்தை பறிக்கிறாங்க. இன்றைக்கு நீதிமன்றங்கள் மூலமாக இந்த ஆன்லைன் மோசடி சம்பந்தமாக பள்ளி, கல்லூரிகள், கிராமங்களில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு நடக்குது. இது மட்டும் இல்லாமல் காவல்துறையில் விழிப்புணர்வு நடக்குது. இதற்கென காவல் நிலையங்களில் தனி விங்கு இருக்குது. இப்படியெல்லாம் பொதுவான விழிப்புணர்வுகள் பல இருந்தாலும் கூட அப்பாவி பெண்கள், அதாவது யார் வறுமையில் இருக்காங்க, யாருக்கு கடன் தேவைப்படும், யார் கஷ்டத்தில் இருக்காங்க, இவங்களெல்லாம் பார்த்து ஒரு கும்பல் என்ன செய்யுதுன்னா அவங்களுடைய தொடர்பு எண்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் 1 லட்ச ரூபா கடன் தரோம், 2 லட்ச ரூபா கடன் தரோம், நாங்கள் குறைஞ்ச வட்டியில் தரோம், எங்களுக்கு நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட பேசின உடனே ஒரு கஷ்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை என்ன செய்வான்னா, நமக்கு கடன் கிடைக்குதுன்னு சொல்லி நம்பி அந்த டீட்டெயில்ஸை அனுப்புவாங்க. இந்த டீட்டெயில்ஸை அனுப்பின உடனே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் 2 லட்ச ரூபா கடன் தரோம், நீங்கள் ஒரு 2000 ரூபா எங்களுக்கு அனுப்புங்க, அந்த சார்ஜஸ் இருக்குது, இந்த லோனுக்கு பேப்பர்ஸ்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லி ஒரு 2000 ரூபா கேட்குறாங்க முதல் கட்டமாக. சரி 2000 தானே, 2000 கொடுத்துட்டா நமக்கு 2 லட்ச ரூபா கிடைக்குமேன்னு சொல்லி 2000 அனுப்புகிறாங்க. பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு வாரம் கழித்து எல்லாம் அப்ரூவலுக்கு போயிடுச்சு, ஒரு 5000 அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரி, இவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி பரவாயில்ல நமக்கு கிடச்சிருன்னு சொல்லி ஒரு 5000. அதன் பிறகு டெல்லிக்கு போயிருக்கு, 10,000 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் 10,000 அனுப்புகிறாங்க. இப்படியாக 2 லட்ச ரூபா கடன் தரம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா வரையில வசூல் பண்ணிவிட்டு கடைசியாக இவங்க நெருக்கடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, 5000 2000 10,000 சொல்லி 1 லட்ச ரூபா வாங்கிட்டீங்களே, மொத்த லோனே 2 லட்சம் தானே. கொஞ்சம் விழிப்புணர்வு ஆகி இவங்க கேட்கும்போது அவன் சுதாரிக்கிறான். ஆஹா, அந்த பொண்ணுங்க வந்து கேட்க ஆரம்பிக்குதுங்க, கடன் தரலையேன்னு சொல்லி கேட்க போகிறாங்களே அப்படின்ட்டு அவன் என்ன செய்கிறான், சுதாரிச்சுட்டு கடைசியாக ஒரு 10,000 ரூபா மட்டும் போடுங்க, கிடைச்சது சரின்னு கிடைக்கிற அளவுக்கு ஒரு 10,000 ரூபா மட்டும் போடுங்க, அந்த 10,000 ரூபா போட்ட பிறகு லோன் வந்துடும் சொல்ல 10,000 இவங்களால் கொடுக்க முடியலை. உடனே அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான். அந்த கம்பெனிங்கிற முகவரி லோகோவோடு இருக்கக்கூடிய அந்த கம்பெனியோ கடையோ வாடகை ஆஃபீஸோ எதுவும் மறுநாள் இல்லாமல் இருக்கும். தொடர்ந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். இது போய் அப்புறம் பிறகு போய் கிரைம் பிரான்ச்சிலே, எஸ்பி ஆஃபீஸ்லேயே, சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்லேயோ புகார் கொடுத்து ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அவன் மேலே எப்படி எஃப்ஐஆர் போடுறது? எஃப்ஐஆரே போட்டாலும் அவனை ட்ரேஸ் அவுட் பண்ண முடியாது. அவன் நம்பரை மாற்றிடுவான், வேறு மாநிலம் போயிடுவான். ஸோ இப்படியான ஒரு கும்பல் இன்றைக்கு அப்பாவி பெண்களை குறிவைத்து அந்த பணத்தை வசூல் பண்ணுற ஒரு மோசடியான நிலையை நம்ம பார்க்குறோம். சமீபத்திலே நம்ம மாவட்டங்களில் சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் சரி, தமிழ்நாட்டில் பல இடங்களில் இந்த மாதிரி குறி வைக்கிறாங்க. இதற்காகவே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம செல்ஃபோன் கடைகளில் போய் நம்ம சார்ஜ் பண்ணுறோம், நம்மளுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து சார்ஜ் பண்ணுறோம். இந்த சார்ஜ் பண்ணுற இடங்களில் ஒரு சில தவறு நடக்குதுங்க. குறிப்பாக வந்து பெரிய நகரங்கள், சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற நகரங்களில் என்ன செய்கிறாங்கன்னா, பல்காக அந்த நம்பர்ஸை சார்ஜ் பண்ணுறதுக்கு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, ஈஸி பண்ண நம்பர், அந்த பல்காக சில ஃப்ரெண்ட்ஸை வச்சுட்டு அந்த பல்க்கு நம்பரை வாங்கி அதில் லேடிஸ் நம்பர்களுக்கு தொடர்பு கொள்கிறாங்க. ஆண்களை பொறுத்த மட்டும் பெரிய அளவில் ஏமாந்துட மாட்டாங்க, ஓரளவுக்கு அவங்களும் ஏமாறுறாங்க படித்த ஆளுகளும். இருந்தாலும் பெண் குழந்தைகள்கிட்ட அதிகமாக சீக்கிரமாக வசியம் பண்ணுறது மாதிரி பேசி பண்ண முடியுங்கிறதுனால பெண் குழந்தைகள்கிட்ட பேசுகிறாங்க. பெண்கள்கிட்ட பேசி உங்களுக்கு கடன் தாரோம், வீடு கட்ட கடன் தாரோம், குறைஞ்ச வட்டியில் தாரோம், இந்த மாதிரியான விஷயங்கள் டிவியில் வருதுங்க. டிவியில் வருது, யூடியூப்பில் வருது. இதெல்லாம் மோசடி. நான் ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன், ஒரு நபர்கிட்ட ஒரு கடன் வாங்கணும்னா ஏங்கிற நபர் பிங்கிற நபர்கிட்ட கடன் வாங்கணும்னு நினைக்கிறாருன்னா பிங்கிற நபரை போய் பார்க்கணும், நேராக பார்க்கணும், பிகிட்ட பேசணும், ஏயோட நிலைமையை சொல்லணும், ஏகிட்ட என்னென்ன ஆவணம் இருக்குன்னு பி கேட்பார், கையெழுத்து வாங்கிக்குவார், அதன் பிறகு அக்கௌண்ட்டில் கொடுப்பாரு, வட்டியாக இருந்தால் வட்டி எவ்வளோ நிர்ணயம் பண்ணுவார். இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இதுக்காகவே ஏ நபர் பியை 10 முறை பார்த்துருக்கணும். அப்போ தான் நம்ம பக்கத்தில் இருக்கிறவன்ட்டே ஒரு 1000 ரூபா கடன் வாங்க முடியும். ஆனால் நான் ஆன்லைனில் நீங்கள் பேசுங்க, இதை அனுப்புங்க, நான் 3 லட்சம் தாரேன், 4 லட்சம் தாரேன்னா எப்படி தருவார், எப்படி தர முடியும்? கொஞ்சம் கூட யோசிக்கணும். ஆகவே பொதுமக்கள், பெண்கள், நீங்கள் எவ்வளவு கஷ்ட சூழ்நிலையில் இருந்தாலும் கடன் பெறுதல் என்பது ஒரு வங்கியிலேயோ அல்லது நேரடியாக பக்கத்தில் இருக்கிற தனியார் வங்கி நிறுவனங்களோ நடத்திக்கிட்டு இருக்கிற நிறுவனத்தில் போய் நம்ம ஆவணத்தை கொடுத்து கடன் வாங்கிய பிறகு கடனை திருப்பி செலுத்தணும். கடன் பெற்ற பிறகு அதற்கான ஏதாவது சார்ஜு, ஆவணங்களுக்கான சார்ஜ் இருந்தால் அதை நம்ம வந்து அங்கே 1000 ரூபா வச்சுக்கோங்க, 2000 வச்சுக்கோங்கன்னு கொடுக்கலாம். ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, தினசரி வட்டி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. வேறு வழி இல்லைன்னா ஒருத்தன் வாங்குறாங்கன்னா நேராக பணத்தை வாங்கின பிறகு நம்ம கட்டுறது தான் வந்து முறை. ஆனால் நான் ஆன்லைனில் அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்க முடியுங்கிறது தெரியலை. இது இன்றைக்கி நான் எனக்கு இன்றைக்கு என்னுடைய ஊரில் என்னுடைய கிளைண்ட்டு இந்த மாதிரி மாட்டியிருக்காங்க. சொன்னால் ஆச்சரியமாக இருக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட ஆன்லைனில் பேசியிருக்காங்க. பேசி நான் 3 லட்சம் கடன் தாரேன்னு சொல்லி 2 1 2 1 2 லட்ச ரூபா வரைக்கும் வசூல் பண்ணியிருக்காங்க. இந்த குழந்தை இதை நம்பி பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் வாங்கி இந்த 11 மணிக்கு காலையில் காசு கொடுங்க, மாலை 3 மணிக்கெல்லாம் பணம் வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த பொண்ணும் என்ன செஞ்சுருக்கு, பக்கத்தில் அக்கம் பக்கம்கிட்டலாம் 2000 3000 5000 வாங்கி கொடுத்துட்டு இன்றைக்கி அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். இப்போ ஸ்டேஷனில் போய் நிர்கதியாக நின்று அந்த பொண்ணு அழுகுது. இப்போ நம்ம எப்படி இதுக்கு தீர்வு கொடுக்குறது? What solution given to her? கொடுக்க முடியாது. என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியும்? அந்த நம்பரில் ட்ரேஸ் அவுட் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும். எஃப்ஐஆர் போட்டாலும் தேட முடியாது, ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது, அவனை பிடிச்சி கொண்டாட முடியாது, வேறு வேறு ஊருக்கு போயிருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு இன்றைக்கி எவ்வளோ பெரிய அறிவியல் உலகம், உலகத்தையே உள்ளங்கையில் வச்சுருக்கிறோம். ஃபோன் இருக்குது, சட்டங்களை பற்றி வருது, செய்தி வருது, டிவியில் பல விஷயங்கள் வருது, காவல்துறை சொல்கிறாங்க, கோர்ட்டில் சொல்கிறாங்க.
இதையெல்லாம் கேட்கணுங்க. இதை விட்டுட்டு சும்மா சீரியலையும் அதையும் பார்த்துக்கிட்டு பெண்கள் இருந்தாங்கன்னா வெளியேறிவில் இல்லாமல் நம்ம வந்து இப்படி ஏமாறுற மாதிரி சூழ்நிலை வரும். ஆகவே இன்றைக்கு அது போன்ற நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. 200 ரூபாய்க்கு சம்பாதிக்கிறவங்க ரொம்ப ஏழைகள். அவன் வந்து யாரை குறி வைக்கிறான்னா அப்புறாணி ஏழைகளை குறி வைக்கிறான், அப்புறாணி ஏழை பெண்களை குறி வைக்கிறான். அவன்கிட்ட இருந்து இந்த மாதிரி பறிக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுறாங்க. ஆக இதில் நம்ம என்னென்னா நம்ம தான் விழிப்புணர்வாக இருக்கணும். Be aware. நம்ம எப்பொழுதும் அவேர்னஸாக இருக்கணும். எப்படி ஒருத்தன் சும்மா காசு கொடுப்பேன், எப்படி கொடுப்பேன் யோசிங்க. நீங்கள் எங்களுக்கிட்ட மெசேஜ் வருது, 1 கோடி ரூபாய் வின் பண்ணியிருக்கீங்க, 2 கோடி ரூபாய் வின் பண்ணியிருக்கீங்க, எத்தனை டாலர்னு. அது யாராவது கொடுப்பானா? சும்மா கொடுப்பானா? நான்லாம் சொல்லுவேன், எனக்கு அனுப்பி வையப்பா, நான் உனக்கு கமிஷன் தரேன் அப்படின்னு. எனக்கு அனுப்பி வைக்கட்டும் 2 கோடியை நம்ம கொடுப்போம், 20 லட்சம் வேணாலும் கொடுக்கலாம். அவன் என்ன செய்கிறான், 2 லட்சம் கடன் தரேன்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபாய் நம்மகிட்ட வசூல் பண்ணியிருக்கிறான். 3 லட்சம் கடன் தரோம்னு 2 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கிறான்னா இந்த மோசடியில் அந்த அப்பாவி பெண் குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, படித்தவங்க, படித்த ஆசிரியர்கள் பல பேர் இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. பல பேர் படித்தவர்கள், மிகப்பெரிய பேராசிரியர்கள், டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, இந்த மாதிரி பெரிய ஆட்கள் கூட பல நேரங்களில் இந்த மாதிரியான ஆன்லைன் வர்த்தகத்தில் ஆன்லைனில் கடன் தரேங்கிறத நம்பி, அதாவது அது வந்து அவங்களுடைய சூழ்நிலை, நிச்சயமாக எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா கடன் கிடச்சா நான் அந்த பிரச்சனையிலேருந்து மீள்வேங்கிற சூழ்நிலையில் நம்பி ஏமாறுவாங்கங்கிறத மக்களுடைய மனநிலையை புரிந்து, யார் ஏழைகள் இந்த மாதிரி கஷ்டப்படுவாங்கிற சூழ்நிலையெல்லாம் புரிந்து அவங்களுடைய நம்பரை ஈஸி ஏற்றுற இடத்துல பல்காக வாங்கி மிகப்பெரிய ஒரு மோசடி கும்பல் இயங்குது. ஆகவே இதை நீங்கள் பொதுமக்கள், 100 நாள் வேலை செய்கிறவங்க, கிராமத்தில் இருக்கவங்க, பள்ளி கல்லூரி மாணவர்கள், நீங்கள் நல்லா கவனமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் வரவு செலவும் பத்திரப்பதிவும் எப்படி நேரடியாக நடக்கிறதோ அதே போல் நீங்கள் வரவு செலவை ஒரு மனிதன் ஒரு மனிதனோட ஃபிசிக்கல் ப்ரெசன்ட்டில் நேரடியாக இருந்துதான் நீங்கள் வாங்க முடியும், கொடுக்க முடியுமே ஒழிய ஆன்லைனில் எந்த சூழ்நிலைகளையும் யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க என்பதை நீங்கள் நம்பணும். நீங்கள் விழிப்புணர்வாக இனிமேலாவது இருங்க. இதை விழிப்புணர்வு வந்து கட்டாயம் வேணும். யாரும் கடனை ஆன்லைனில் தரமாட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச உறவினராக நமக்கு அனுப்பி வைப்பாங்க. ஒரு நிறுவனம் இப்போ எப்படி அந்த நிறுவனம் தென்காசியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த தென்காசியில் போய் பார்க்குறேங்க, என்னத்தை பார்க்க முடியாமல் பூட்டிட்டு போயிடுவான். 5 நாளாக சுவிட்ச் ஆஃப், என்ன செய்ய முடியும்? அழுது புலம்புறாங்க. ஆகவே நீங்கள் ஆன்லைனில் இந்த மாதிரியான மோசடிகள்லேருந்து விடுபடுவதற்கு ரொம்ப கவனமாக, ரொம்ப அவேராக இருக்கணும். என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, யார்ட்டையாவது நேராக போய் தான் கஷ்டப்பட்டு கஷ்டத்துக்கான கடனை கேட்க முடியுமே ஒழிய யாரையும் நம்பி நீங்கள் ஏமாறக்கூடாது. நீங்கள் கவனமாக இருக்கணும். அதன் பிறகுலாம் எஃப்ஐஆர் கொடுத்தோ, பேப்பரில் வந்தோ, கோர்ட்டுக்கு போயோ பெரிய அளவில் அதில் ரெமெடி கிடைக்காது என்பது ப்ராக்டிக்கலாக உள்ள பிரச்சனை என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.